வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வரும் சமயம் பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாங்கிய புது கார்கள். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கார்கள் வாங்கியிருக்கிறார், எதற்காக இந்த கார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றாலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் கமாண்டோ பாதுகாப்பும் வழங்கப்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் செல்வதற்காக அவரது வாகனத்தின் முன்பும் பின்பும் கான்வாய் எனப்படும் பாதுகாப்பு வாகனங்கள் செல்வது வழக்கமான நடைமுறையாகும். பாதுகாப்பு காரணங்களுக்காக கான்வாய் வாகனங்கள் செல்கின்றன. இதற்காக முதலமைச்சருடன் குண்டு துளைக்காத ஜாமர் கார், இணைய வழியிலான ஆபத்துக்கள் இருந்தால் துண்டிக்க தொழில்நுட்ப வசதி கொண்ட ஒரு car, advance pilot, advance T C உள்ளிட்ட கார்கள் ஆகியவை வழக்கமாக இடம்பெறும். அதேபோல் டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ள அதிகாரி முதலமைச்சரின் காருக்கு முன்னதாக சென்று அங்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்காணிப்பார். இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தினசரி வெளியில் செல்லும் போதெல்லாம் நடக்கும் நடைமுறையாகும். அதாவது பாதுகாப்பு வாகனங்கள் சூழவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து நாள்தோறும் கோட்டையில் உள்ள தலைமைச் செயலகத்திற்கு சென்று வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செல்லும் சமயத்தில் அப்பகுதியில் போக்குவரத்து சில நிமிடங்கள் மட்டுமே நிறுத்தப்பட்டு சென்ற பிறகு மீண்டும் போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்படும். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது பாதுகாப்புக்காக கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய கருப்பு இனோவா கார்கள் வாங்கப்பட்டுள்ளன. அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வாகனங்கள் ஏற்கனவே வெள்ளை நிறத்தில் இருந்த நிலையில் தற்போது ஆறு கருப்பு நிற இனோவா கார்கள் வாங்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வாகனங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது பாதுகாப்புக்காக கூடுதல் பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கின்றன. அதன்படி முதல்வரின் புதிய கருப்பு நிற பாதுகாப்பு கார்களில் மூன்று கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளன. காரின் மேல் பகுதியிலிருந்து அனைத்து நிகழ்வுகளையும் படமாக்கும் வகையில் இந்த கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியே செல்லும் போது பாதுகாப்பு வீரர்கள் வெளியில் இருந்தவாறே கார்களில் நிற்கும் வகையில் இந்த கார்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மற்ற வாகனங்களைப் போல் இல்லாமல் தனித்து தெரியும் வகையில் கார்கள் மாற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய கார்கள் புத்தாண்டு தினமான நேற்று முதல் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் தனது ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலை இல்லத்திலிருந்து தனது தாயார் தயாளம்மாளிடம் புத்தாண்டு வாழ்த்து பெற கோபாலபுரம் சென்றார். அப்போது புதிய இந்த கார்கள் தான் கான்வாய் வாகனங்களாக வந்தன. இதற்கிடையே இன்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக trichy வருகிறார். அதன்படி இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் trichy செல்கிறார். ஆனால் விமானம் மூலமாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் trichy செல்கிறார். அதனால் இந்த பாதுகாப்பு வாகனங்கள் சென்னையில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் சாலை மார்க்கமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணம் மேற்கொள்ளும் போது இந்த பாதுகாப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்படும். பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும் சமயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புது கார்கள் வாங்கியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.